வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலனை எப்போதுமே சொல்கிறதாங்க. ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஃபஸ்ட்டு பொது பலன்கள் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களோட என்ன தசாபுத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். வீடியோ ரெண்டு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சனி வந்து ராசியிலே இருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்காருங்க. ஸோ 4ல் வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் விஷயங்கள் இருந்ததுன்னா அதனால் நல்ல லாபங்கள் வர்றது, சொத்துக்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருங்க. ஏன்னா வந்து சனி குருவுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். அதான் ஒரு 2 11ஆம் அதிபதி 11 சம்மந்தப்படும் போது சொத்துக்களாக நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, தாயார் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அனுகூலமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது ராசியில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு சுணக்கத்தை கொடுக்கும், ஒரு மாதிரி சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். ஸோ அந்த நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ஒரு சோம்பேறித்தனம் நமக்கு வரும். அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் தூக்கி எறிஞ்சிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். 2 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்களை கொடுத்துருவார். ஸோ குடும்பத்திற்கும் வந்து தேவையான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இப்போது வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயங்கள், அது அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 16ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு வேலையில் நல்ல முன்னேற்றங்கள், பெரிய வேலையில் வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, அது வந்து வருமான உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3ஆம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. ஸோ 3 மற்றும் 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு சுக்கிரனுடைய சாரத்தில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பட் கொஞ்சம் பேராசைப்படாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து 4 9ஆம் அதிபதியாக தான் அது 5ல் இருக்கும்போது அந்த தொழில் சார்ந்த விஷயங்களும் சின்ன எமோஷன்ஸை கொடுத்துரும். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்தாங்க, மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். 4 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 5ல் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நிலப்புறங்களாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்களது 6ஆம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான சந்திரன். ஸோ ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்களையும் கொடுத்துரும். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஏதாச்சும் வந்து நமக்கு ஏதாச்சும் உடம்பு வலி அந்த மாதிரிலாம் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி ஒரு மருத்துவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. 5 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5லேயே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்களை வந்து கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்கிற மாதிரி விஷயங்களுக்கும் மற்றபடி எந்த வித விஷயமும் இல்லை, கொஞ்சம் பார்த்து நடத்தணும், அவ்வளோதான். ஓகேங்களா. 7ஆம் அதிபதியான சூரியன் 5ல் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் வெற்றி வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது வந்து ஒன்றும் பிரச்சனை. அதுவும் சூரிய தசாபுத்தி ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதியாக இருந்து அது செவ்வாய் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். சில நேரம் தேவையில்லாத கோபங்கள் வருவதற்கான கொஞ்சம் மாத்திரம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு 4 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 5 இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள். ஒரு திரிகோணாதிபதி வந்து திரிகோணத்திலே இருக்கிறது வந்து நல்ல வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் நல்ல லாபங்கள், தாய் தந்தையாருனா நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே சிறப்பு தான். 10ஆம் அதிபதி. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 3இல் இருக்கும்போது தொழில் நிறைய மாற்றங்கள் பண்ணுவீங்க. தொழில் வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணி ஒரு பெரிய வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது சம்மந்தமாக கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இல் இருக்கும்போது நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கும் புது சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி, சூரியன் வந்து 7ஆம் அதிபதியாக 5இல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி. ஸோ குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெரிய இடத்துல வந்து குழந்தைங்க பிளேஸ்மெண்ட் ஆகிறது, மனைவியும் வந்து ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக. ஏன்னா 7க்கு 11 போது அவங்களுடைய அபிலாஷைகள்லாம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் பெரிய லாபகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்பலக்னமாக இருந்து சந்திர தசாபதி நம்ம சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்பலக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, 3 9 நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும், ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கும்பலக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு 2ல் இருந்து அதுவும் வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய வளர்ச்சிகள். கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசும். ஏதாவது பேசி ஏதாவது இட உடம்பு மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் அதுவும் குழந்தைகள்கிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். கொஞ்சம் குழந்தைங்க எமோஷன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்து கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 11ஆம் அதிபதி வந்து 4 இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள், நிலப்புலங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்ப லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 11ஆம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் வர வேண்டியதுனா வருவதற்கான வாய்ப்புகள், நிலப்புலன்கள்லாம் உங்களுக்கு ஏதாச்சும் பாகங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களும் சிறப்பாக இருக்குங்க. சொத்துக்கள், வண்டி வாகனம் வந்து யோகங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. கும்பலகனமாக இருந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். கும்பலகனமாக வந்து கேது தசாபதி கேது வந்து பார்த்திங்கன்னா 8இல் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள், ஃப்ரெண்ட்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. மற்றபடி வந்து கும்பலகனமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 9ஆம் தேதி அது 5இல் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல வெற்றிகளையும் சந்தோஷங்களும் குதூகலங்களையும் கொடுப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை மூலம் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆத்மகாரகன். ஸோ ஆத்மகாரகன்னா யாருன்னா ஒருத்தருக்கு வந்து இஷ்ட தெய்வம், எனக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இந்த தெய்வத்தை வழிபட்டால் எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டம் இருக்குது, 12 கட்டம் இருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த 12 கட்டத்தில் வந்து 30 30 டிகிரி ஒரு ஒரு கட்டமும். ஸோ இது வந்து ஒரு கணக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது எந்த கிரகம் அதிகமான டிகிரி, இப்போ 30 பாகை இருக்குன்னா எது அதிகமான டிகிரி இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு ஆத்மகாரகனாக வரும். ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக போகலாம். அது மட்டும் இல்லாமல் அது கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான கிளாரிட்டி வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். ஸோ அது வந்து எந்த மாதிரி விஷயங்கள், இப்போ உதாரணமாக ஒரு சூரியன் அதிக டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது வந்து 30 டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். 30 டிகிரி ஒரு கட்டம்னா அதில் வந்து சூரியன் இருக்குன்னு வைங்களேன். அதில் வந்து நீங்கள் உங்கள் எல்லா கிரகத்தையும் பார்க்கும்போது எந்த கிரகம் அதிகமாக இருக்கோ அதை வந்து நம்ம ஆத்மகாரனாக எடுத்துப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு அதாவது உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வமாக அது வழிபடுவோம். அந்த உபாசனை தெய்வங்கிற போது சூரியனாக வருதுன்னு வைங்களேன், ஈஸ்வர வழிபாடு. ஸோ மனதார இறைவனை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து அந்த ஈஸ்வர வழிபாடு வந்து சூரியனுக்கு வருங்க. ஸோ சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயிலில் இருக்க அம்மன். ஸோ அது சொர்ணாம்பிகை, பாலாம்பிகைன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களை வழிபாடு பண்ணும்போது அது வந்து அந்த உபாசனை தெய்வமாக இருந்து உங்களோட பேசுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும் முருகன். ஸோ முருகனை வந்து உபாசனை தெய்வமாக எடுத்து ஓம் முருகா ஓம் முருகன் பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு. ஸோ என்றைக்குமே வந்து ராகுன்னும் போதே காளி. ஸோ மா காளி, நல்ல ஒரு உக்கிரமான ஒரு காளி தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த ராகுங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு வக்கரகாளியை வணங்குறீங்கன்னு விஷயம், ஓம் வக்கரகாளி வக்கரகாளின்னு சொல்லும்போது அது வந்து உங்களை வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கும், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா பெரியவர், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், சாய்பாபா, காஞ்சி பெரியவர், இந்த மாதிரி பெரியவர்களை வழிபாடு பண்ணுறது வந்து உபாசனை தெய்வமாக இருக்கும். ஓம் சங்கராச்சாரிய நம்ம ஓம் சங்கராச்சாரிய மனதார வழிபாடணும், ஓம் சாய்பா ஓம் சாய்பான்னு வணங்கலாம். ஸோ அந்த மாதிரி வணங்கும் போது அது வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அது சிறப்பான பலன். அதே மாதிரி சனியும் போதே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு சனி வந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போவோம். அது எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படின்னு ஹரிஹரசுதன் ஐயப்பனை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட ஹெட் குவார்ட்டரே அவர் தான். ஸோ அதை வணங்கும் போது அதை வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி லைஃப்பில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து அதே கூட்டு போங்க. இது வந்து டெய்லி பண்ணணும். டெய்லி வந்து ஒரு 108 மாலை விற்கிது இல்லைங்களா, அதை மரத்தில் இருக்கும், இல்லை ஸ்படிகமாக இருக்கலாம், எதை வேணா இருக்கலாம், ஜஸ்ட் கவுண்டிங் தான். ஸோ இப்போ ஐயப்பன்னா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சொல்லணும். சொல்லும்போது மனதார சொல்லுங்கள். ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் வந்து புதனாக இருந்தால் பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். கேதுவாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து விநாயகர், ஆஞ்சநேயர் யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தருங்க. ஸோ இதை வந்து வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. அதே வந்து சுக்கிரனாக இருந்தால் மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி வந்து மனதார வழிபடுங்க. அது வந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி வழிபடும்போது கண்டிப்பாக வந்து நல்ல கிளாரிட்டியை கொடுக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. நீங்கள் அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள்.
லைஃப்பில் வந்து நம்மளை தேடி நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.